السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا ناديتم إلى الصلاة اتخذوا اتخذوها هزوا ولعبا وذلك قوم لا يعقلون. قال نبينا صلى الله عليه وسلم: أطول الناس عناقهم يوم القيامة المؤذنون. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நலம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் நம் அனைவர் மீதும், உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹு தஆலாவின் அருள்மலைகள் என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் சங்கைக்குரிய ஜமாதில் அவ்வலுடைய மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய இந்த ஜும்மாவுடைய தினங்களிலே எந்த வணக்க வழிபாடுகள் செய்தாலும் நாம் செய்யக்கூடிய துவாக்களையும் நம்முடைய அனைத்து ஹாஜத்துகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தந்தருள்வானாக, கபூல் செய்து கொள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாத்துடைய மார்க்கத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ணியப்படுத்தும்படி நமக்கு மார்க்கம் கட்டளையிட்டிருக்கின்றது. பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், சிறியவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும், தனக்கு கீழாலே சேவையாற்றக்கூடிய மக்களை நல்ல விதமாக நடத்தி கொள்ள வேண்டும், அவர்களிடம் பரிவு உபகாரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போல தன்னுடைய நிறுவனங்களிலே யார் யாரெல்லாம் இருக்குகின்றார்களோ அவருடைய கண்ணியத்தையும் காப்பாற்றி வேண்டும், காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் நமக்கு போதிக்கின்றது. இதன் அடிப்படையிலே ஒரு மனிதன் இரையச்சமுள்ள அடியானாக வாழ்கின்றான், இரையச்சமுடைய கல்பு அவருடைய இடத்தில் இருக்கின்றது, அவருடைய மனது அல்லாஹ்வை பயப்படுகிறது என்று சொன்னால் அந்த மனிதர் அனைத்து விஷயங்களிலுமே கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் விரும்புகின்றது. இதன் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய நாளிலே நமக்கெல்லாம் தொழுகைக்காக அழைக்கப்படக்கூடிய பாங்கை பற்றி, அதானை பற்றி ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடித்து விடுகின்றோம். கண்ணியமானவர்களே, இந்த பாங்கு என்பது, அதான் என்பது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திலிருந்து நமக்கு தொன்று தொட்டு இஸ்லாத்துடைய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு உன்னதமான ஒரு அமல் தான் தொழுகைக்காக அழைக்கக்கூடிய ஒரு அமல், அந்த பாங்கு என்று சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு அமல். ஒவ்வொரு நேரங்களிலுமே ஐங்கால தொழுகைக்கும் நம்மவர்கள் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் பாங்கு என்ன, பாங்கு சொல்லக்கூடிய வேலை முஅத்தினுடைய வேலை. ஆனால் நம்மவர்கள் தொழுகிறோமா தொழுகலையா என்பது கூட யோசிப்பதில்லை. ஐந்தாறு நேரங்களிலுமே பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் அந்த பாங்கு சொல்லிவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்து திரிந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலகட்டங்களிலே நாங்கள் சிறு பிராயத்தில் இருந்த நேரங்களிலே பார்க்க முடிந்தது, பாங்கு சத்தம் பள்ளிவாசலிலே கேட்டுவிட்டால் ஏதேனும் வேலைகள் செய்தாலும் கூட நிறுத்தி விடுவார்கள், அல்லது தன்னுடைய தலையை தொப்பி இல்லாதவர்களும் தொப்பி அணிந்து கொள்வார்கள், பெண்கள் தங்களுடைய தலையிலே முக்காடி அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஆரம்ப காலகட்டத்திலே பார்த்தோம். என்னமோ கால கொடுமை இன்றைய காலகட்டங்களிலே பாங்கு சொன்னாலும் கூட ஏதோ பள்ளிவாசலில் அவருடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் அந்த நேரத்துக்கு அவர் அழைக்கின்றார், நாம் என்ன நேரம் கிடைக்கும் போது தொழுது கொள்கின்றோம் என்றெல்லாம் கேலி கூத்தாக விளையாட்டாக இன்றைய காலகட்டங்களிலே பாங்கை பற்றி நாம் சிந்திப்பதே கிடையாது என்பதுதான் சாலச் சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, வருத்தற்குரிய விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றோம். ஒரு இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உல அகில உலகங்களிலுமே இருபத்தி நான்கு மணி நேரங்களிலுமே எல்லா நேரங்களிலுமே பாங்கொலி கேட்பதற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அரை மணி நேரத்துக்கு முன்பதாக நம்முடைய பள்ளிவாசலிலும் மற்ற மஹல்லாக்களிலும் நம் ஊரில் எத்தனை மஹல்லாக்கள் இருக்கின்றனோ அத்தனை மஹல்லாக்களிலுமே இந்த ஜும்மாவுடைய நேரத்துக்காக பாங்கு சொல்லப்பட்டது. அதே போல இந்த நேரம் எந்தெந்த ஊர்களிலே எந்தெந்த நாட்டிலே எப்படிப்பட்ட நேரங்களிலே பாங்கு சொல்வார் என்பது கூட நமக்கு தெரியாது. ஆக இந்த பாங்கு சொல்லக்கூடிய இந்த பாங்கு என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே இருபத்தி நாலு மணி நேரமும் மூலை முடுக்குகள் எல்லாம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று ஒலிக்கக்கூடிய அந்த அதான் ஒலி என்று சொல்லக்கூடிய அந்த பாங்கு ஒலியை அல்லாஹ் அகிலமெங்கும் ஒலிபரப்பிக் கொண்டே இருக்கின்றான், செய்து கொண்டே இருக்கின்றான். இது இறைவனுடைய நாட்டம். ஆனாலும் கூட இன்றைய காலகட்டங்களிலே பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் இதா நூதிய லிஸ்ஸலா, இன்றைய ஜும்மாவுடைய நாள், ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவை சீக்கிரம் முடிங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றோம். ஆனால் ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு தாமதமாக வரக்கூடிய நபர்கள் தான் கணக்கில் அடங்கா நபர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்மா, ஜும்மாவுடைய நாளிலே உங்களுக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் ஃபஸ்அு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை வழிபாட்டுக்காக அவனை வணங்குவதற்காக நீங்கள் பள்ளிக்கு வாருங்கள், விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆனால் நாம் எல்லாம் அதையெல்லாம் ஒதுக்கி விட்டு விட்டு கடைசி நேரத்தில் ஏதோ ஜும்மாவுடைய நேரம் நேரமாகிக் கொண்டே இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம், இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் அந்த பாங்குடைய நன்மதிப்பை உணராதவர்கள் என்றுதான் நாம் சொல்ல முடியும். யாரையும் குறை கூறுகிறேன் என்று நாம் கருதிவிட வேண்டாம். ஏனென்றால் உலகத்திலே எத்தனையோ தஅவத்துகள் இருக்கின்றன, எத்தனையோ அல்லாஹ்வுடைய பாதையில் அழைக்கக்கூடிய அழைப்புகள் இருந்தாலும் கூட தஅவத்து தாமா என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான ஒரு அழைப்பு என்பது இந்த அல்லாஹ்வுடைய இல்லங்களிலே பாங்கொலி சொல்வது, பாங்கு கேட்பதுதான் என்பதை நாம் ஒரு காலத்திலும் மறந்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வே திருமுறையிலே கூறுகின்றான், வமன் அஹ்ஸன கௌலம் மிம்மன் இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே, அல்லாஹ்வுடைய விஷயத்திலே, அல்லாஹ்வுடைய சொல்லிலே அழைக்கக்கூடிய சொல்லுதான் மகத்தான ஒரு சொல்லாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே நமக்கு தெளிவாக அருளுகின்றான். நாம் முதலிலே வாசித்து காட்டிய ஆயத்திலே சொல்கிறான் அல்லாஹ், வைதா நாதைத்தும் இல ஸலாத்தி, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் இத்தகது ஹுசுவம் வலைபா, அதை கேலி கூத்தாக விளையாட்டாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களை பற்றி அல்லாஹ் கடிந்து சொல்கின்றான். ஸாலிக பி அன்னம் கௌமுன் லா யகிலூன், அறிவில்லாத மக்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம சொல்ல, அல்லாஹ் தெளிவா இந்த ஆயத்துல சொல்றான். பாங்குடைய நேரங்கள்ல, பாங்குடைய விஷயங்கள் இல்ல, பாங்குக்கு கண்ணியம் கொடுத்து அந்த பாங்குடைய விஷயத்திலே நம்மவர்கள் கண்ணியமாக நடந்து தொழுகைக்கு அறாமல் அசட்டையா இருந்து கொண்டு ஏதோ நம்முடைய வாழ்க்கையுடைய சரீரங்கள் எல்லாம் சரியாகிவிட்டால் நம்முடைய திண்ணல்கள் துன்பங்கள் எல்லாம் சரியாகிவிட்டிருக்கக்கூடிய தொழில்துறைகளிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்களாகிய நம்மவர்கள் சிந்திக்க வேண்டும் இந்த ஒரு ஆயத்தை. பொதுவாகவே நமக்கு சொல்லப்படுகின்றது, பாங்கு என்பது யகூதிகளுக்கு பிடிக்காத ஒன்று. அதே போல ஒரு துவா ஓதுகிறோம் என்று சொன்னால் அந்த துவாவிற்கு ஆமீன் சொல்வதும் யகூதிகளுக்கு பிடிக்காது. கண்ணியமானவர்களே, நாம் இந்த இடத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பாங்கு என்பதற்கு கூட இந்த அதான் என்று சொல்லக்கூடிய இந்த பாங்கு ஒலி இருக்குகின்றதே, இதனுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு அடிப்படையில் தான் இன்றைய நாளில் இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே பாங்கை பற்றி ஒரு சில விஷயங்களை நமக்கு மத்தியிலே எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எதை சொல்கின்றோம், எதை கேட்கின்றோம், அல்லாஹ் அதன்படி எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் உலக முஸ்லிமான ஆண்மனைக்கும் தந்தருள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடையார்களே, அதே போல இந்த பாங்கு என்பது எப்பொழுது வந்தது என்று சொன்னால், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லாம் அழைக்குகின்றார்கள். அழைத்த உடனே கேட்குகின்றார்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே, தொழுகைக்காக மக்களை அழைப்பதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று கேட்குகின்றார்கள், மஷூரா செய்கின்றார்கள். பொதுவாகவே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும், எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துடைய விஷயங்களை சொன்னாலும், சஹாபா பெருமக்கள் அப்படியே எடுத்து நடந்து அதை வழி துண்டு தொட்டு நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த ஒரு சமுதாயமாக சஹாபா பெருமக்கள் இருந்தார் என்பது நாமெல்லாம் மறந்து விட முடியாத, மறுக்க முடியாத ஒரு கூற்றாக இருக்குகின்றது. அதன் அடிப்படையிலே, ஏனென்றால் அல்லாஹ்வே சொல்கின்றான், எம்பெருமானார் அவர்கள் சொன்னாலே போதும், எம்பெருமானார்கள் உத்தரவிட்டாலே போதும், எல்லாவற்றும் மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நாடியதையெல்லாம் செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றான். ஆனாலும் கூட இன்றைய காலகட்டங்களிலே அன்றைய வாழ்ந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் வஷாவிருஹும் ஃபில் அம்ரி, அனைத்து விஷயங்களிலுமே உடன் இருப்பவர்களிடத்திலே, பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களே மசூரா செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானே, அப்படிப்பட்ட அந்த மகத்தான ஒரு ஆயத்தின்படி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் ஒரு ஆலோசனை செய்கின்றார்கள். சொல்லப்படுகின்றது, ஒரு சில நபர்கள் எல்லாம் ஏதோ ஒரு சப்தம் விடலாம், வெடி வெடிக்கலாம், அல்லது கொடி ஏத்தலாம், அல்லது நெருப்பு மூட்டலாம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள், அல்லது மணி அடிக்கலாம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். நெருப்பு மூட்டுவது மஜூசிகளுடைய வேலை, நெருப்பு வணங்கிகளுடைய வேலை, அதனால் அது வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அடுத்து சொல்லுகிறார்கள், பெல் அடிக்கலாம், மணி அடிக்கலாம் என்று சொன்னார்களே, இது கிறிஸ்துவருடைய பழக்கம், அதனால் இது நமக்கு வேணாம். அதே போல ஏதேனும் ஒரு இடத்திலே கொடியேற்றி பாங்கு சொல்லப்பட வேண்டும் சொன்னால் அந்த இடத்திலே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், மற்ற மக்களுக்கு அது தெரியாதே, அதனால் என்ன செய்யலாம் என்று ஆலோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே. அப்பொழுது ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒவ்வொரு கருத்தினை தெரிவிக்கின்றார்கள். ஒவ்வொரு கருத்தினை தெரிவித்த சஹாபாக்களுடைய கருத்தை எல்லாம் கேட்ட எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களும் சஹாபா பெருமக்களும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்குகின்றார்கள். இப்பொழுது நாம் எப்படி ஜனாசாவுடைய தொழுகையிலே ஜனாசா தயாராகிட்டு விட்டால் அஸ்ஸலாத்துல் ஜனாசா என்று சொல்கின்றோமோ, ஜனாசா தொழுகைக்காக தயாராகிவிட்டது என்று எப்படி சொல்கின்றோமோ, அதே போல உலகத்தில் உண்டான மக்களை எல்லாம், அந்த மதீனா முனவ்வராவில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம், மக்காவில் இருக்கக்கூடிய மக்களை எல்லோத்தையும் அழைப்பதற்கு, தொழுகைக்காக அழைப்பதற்கு அஸ்ஸலாத்துல் ஜாமியா, தொழுகைக்காக ஒன்று சேருங்கள் மக்களே என்று அழைக்கலாம் என்று கருத்துகள் வருகின்றது. இறுதியாக அந்த கருத்தை ஒரு நேரங்களிலே பயன்படுத்தக்கூடிய நேரங்களிலும் அந்த நேரத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே ஒருவர் வருகின்றார். யா ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கவாசி ஆக வேண்டும், அதற்கு என்ன வழி என்று எனக்கு சொல்லுங்கள் என்கிறார். அப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். பாங்கு சொன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிரும், அதனால் நீங்க பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த சஹாபி அவர் சொல்றார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு அது முடியாது, என்னால் இயலாத காரியமா இருக்கிறது அப்படிங்கிறார். அடுத்து சொல்லுகிறாங்க, இதை விட வேற ஒரு காரியம் சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது, அப்ப நீங்க இமாமத் செய்யுங்க. ஏன்னா இமாமத் செய்யக்கூடிய இமாம்களுக்கு டைரக்ட் சொர்க்கம்ங்கிறது இருக்கு. அதே போல நீங்கள் இமாம செய் இமாமத் செய்யுங்கன்னு சொல்லி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அதுக்கும் நான் சக்தி இல்லாதவனா இருக்கின்றேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார்கள். சொன்ன உடனே மூன்றாவது உடனே சொல்கிறார்கள், நீங்கள் முன்சஃபை பூர்த்தி செய்வதிலே, பள்ளிவாசலிலே முன்சஃபில் அமர்வதிலே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள்.
யார் ஒருவர் முன்சப்புகளை பூர்த்தி செய்து பள்ளிவாசலுடைய முன்சப்பிலே வந்து அமர்ந்து தீனுடைய காரியங்கள் கேட்கின்றார்களோ, அமல்கள் செய்கின்றார்களோ, தொழுகைக்காக முன்னால் வந்து அமர்கின்றார்களோ, அப்படிப்பட்ட நபர்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்று கூட சொல்லப்படுகின்றது. ஆனாலும் என்னவோ இன்றைய காலகட்டங்களில் நம்மவர்கள் பாங்கு சொன்னாலும் கூட அதில் காதில் வாங்கிக் கொள்ளாமல் நம்முடைய வேலைகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்கியானவர்களே, அல்லாஹ்வின்டியார்களே, அப்ப இப்படி ஒரு தடவை அந்த சஹாபி அவர்கள் கேட்டதற்கு பிறகு நான் முதல்ல சொன்னது போல அந்த மஷூரா திரும்பவும் ஓடுகின்றது. திரும்பவும் ஓடிய உடனே அந்த இடத்திலே ஒரு சஹாபி அவர்கள் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்ற ஒரு சஹாபி, அதே போல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு மஹதூரா என்ற மூன்று சஹாபிகளும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாங்கு சொல்லக்கூடிய ஒரு முஅதீனாக திகழ்ந்தார்கள் என்பது வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா ரஐத்துமுல் ஹரீர, நீங்கள் உலகத்திலே ஒரு நெருப்பு எரியக்கூடியதை பார்த்தால் அந்த நேரத்திலே ஃபகப்பிரு, தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்ற பாங்குடைய வசனங்களை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். இதனால் தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு என்ன ஏற்படுத்தியிருக்கின்றது? குழந்தை பிறந்த உடனே, ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும், அந்த குழந்தை பிறந்த உடனே உலகத்துடைய நச்சு பேச்சுக்கள் எல்லாம் நச்சொலிகள் எல்லாம் அந்த குழந்தையுடைய காதில் விழுவதற்கு முன்னால் பாங்கை சொல்ல வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் அந்த பாங்கின் மூலமாக ஷைத்தான் விரண்டோடி விடுகின்றான். அதுபர வெட்கப்பட்டு தலை குனிந்து எப்படி காற்றிலே காற்றிலே தண்ணீர் காற்றிலே பிரிவது போல அவன் வெட்கம் குனிந்து தலை குனிந்து அந்த ஷைத்தான் விரண்டோடுகின்றான் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். அதனால்தான் இன்றைக்கும் நம்மவர்களுடைய பழக்கம் என்னவா இருக்கின்றது? ஒரு புது வீடு கட்டுகின்றோம், அல்லது புது தொழிலை தொடங்குகின்றோம், அல்லது ஏதேனும் ஒரு நிறுவனங்களை ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால் அந்த நேரத்திலே அந்த இடங்களிலே பாங்கோலி ஒலிக்கப்படுகின்றது. ஏன் பாங்கொலி ஒலிக்கப்படுகிறது? ஷைத்தான் எல்லாம் விரண்டு ஓடி விடுவான் என்ற ஒரு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிக்கு இணங்கதான் இன்றைய காலகட்டத்திலும் நமக்கு எல்லா இடங்களிலுமே அநேகமான இடங்களிலுமே பாங்கு சொல்லப்படுவதை நமக்கு மார்க்கம் வலியுறுத்தி கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டங்களிலே பாங்கு சொல்வதனால், பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்கின்றது. கண்ணியம் செய்ய வேண்டும். ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கூலு கமா காலல் முஅத்தின், நீங்கள் முஅத்தின் எப்படி சொல்றாரோ அதே போல நீங்க வார்த்தையில சொல்லிக்கிட்டே இருங்க. முதலில் பாங்குக்கு கண்ணியம் செலுத்தணும். பாங்குக்கு கண்ணியம் செலுத்ததற்கு பிறகு கூலு நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், கமா காலல் முஅத்தின், முஅத்தின் எப்படி சொல்கிறாரோ அல்லாஹ் அக்பர் என்றால் அல்லாஹ் அக்பர்ங்கிற வார்த்தை. திரும்ப அல்லாஹ் அக்பர் அல்லா அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே எந்த வார்த்தைகளை முஅத்தின் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாரோ அந்த வார்த்தையை நீங்கள் பதிலாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் தான் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், நாளை கியாம நாளிலே, மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய இடத்திலே, அல்லாஹ்விடத்திலே அத்துவலன் நாஸ், மிக நீளமான மனிதர், கழுத்து நீளமாக இருக்கக்கூடிய மனிதர் யார் என்று சொன்னால் அல் முஅத்தின், பாங்கு சொல்லக்கூடியவர் தான். எதற்காக இந்த பாங்குக்கு இவ்வளவு சிறப்பை நமக்கு மார்க்கம் தந்திருக்கிறது என்று சொன்னால், எத்தனையோ அழைப்புகள் இருக்கின்றன, எத்தனையோ தேவையில்லாத அழைப்புகளுக்கெல்லாம் நாமெல்லாம் முன் முண்டி அடித்துக் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் கூட அந்த பாங்கு சத்தம் கேட்டால் என்னவோ நாம் கடைகளில் நின்று எதாவது நாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய அருளால இன்னைக்கு நம்முடைய சொல்லப்படுகின்றது, பல ஊர்களிலே ஜும்மாவுடைய நேரங்களிலே ஜும்மாவுக்குன்னு பாங்கு சொல்லப்பட்ட உடனே தங்களுடைய கடைகள்லாம் அடைச்சிட்டு ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நம்முடைய ஊர் மட்டும் நிலைமை மாறவே மாட்டேங்குது. நம்ம துவா செய்யணும், அல்லாஹ் மாத்தி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். முதல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போதே இதா நூதி அலிஸலா, ஜும்மாவுடைய நாள்ல பாங்கு சொல்லுதுன்னா நீங்க ஜும்மாக்கு உடனே போங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கடைசி நேரத்துல இன்னைக்கு நம்ம சொல்லப்படுது ஆரம்ப கால இப்ப இருந்து நம்ம ஏதோ அல்லாஹ்வுடைய அருளால மார்க்க விஷயங்களை ஆராய்ந்து கிதாபுகளை ஆராய்ந்து எடுத்துக்கொண்டு தங்களுக்கு மத்தியிலே நீங்களும் பயன்பெற வேண்டும், சொல்லக்கூடிய நானும் பயன்பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் கூட இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்காமல் கடைசி நேரத்தில் வரக்கூடிய மக்களும் இருக்கின்றார்கள். சொல்கிறோம், வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொன்னாலும் கூட யாரும் வர்றதே இல்லை. ஆனால் சீக்கிரம் முடிக்கணும். சீக்கிரமா முடிச்சிருந்தா மட்டும் கண்ணியமானவர்களை குறை குறை என்று நினைத்து விட வேண்டாம். ஆக அந்த பாங்குடைய விஷயத்தில நாம் மிகவும் அலட்சியம் இல்லாமல் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பயந்து பாங்குடைய விஷயத்துல நம்ம பதில் சொல்லியோம். முதல்ல சொன்னோம், உமேதனார் என்ன மதீன் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தையை சொல்லணும். நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா, அந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிற வார்த்தையை சொல்லக்கூடிய நேரத்துல நம்மளும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும்போது அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்றோம். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ஸலவாத் ஓதி இரண்டு பெருவிரல்களையும் கண்களால் தடவி கொள்கின்றோம். அதே போல ஹய்யால ஸலா சொன்னா மாஷா அல்லாஹ், ஹய்யாலல் ஃபலா சொன்னா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இப்படியே நம்மவர்கள் பாங்குக்கு கண்ணியம் செலுத்துவதுடன் நம்மவர்கள் துவாவுக்கு பாங்குக்கும் பதில் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் பாங்குடைய விஷயங்களிலே அந்த பாங்கை சொல்லி முடித்த உடனே ஸலவாத்து ஓத வேண்டும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது.
இன்றைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குகின்றோம், மகரிபுடைய பாங்கு சொன்ன உடனே துவா ஓதி தான் காம சொல்லணும். ஆனா ஒரு சில இடங்கள்ல அப்படியே பாங்கு சொன்ன நிமிஷத்துல அப்படியே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ன்றாங்க. சலாத்தும் தாயிமா காயிமா தாவத்து காயிமா என்று சொன்னால் நிரந்தரமான தாவத் என்ன? அந்த பாங்கு. அந்த பாங்குக்குரிய மரியாதை பாங்குக்கு பதில் சொல்லணும். பாங்குக்கு பதில் சொல்லி கடைசியில் அந்த சலவா சொல்லி பாங்குடைய துவா ஓதணும். அல்லாஹ் ரப்ப ஹாதி தாவத்தி தாமாங்கிற துவா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம எல்லாத்துக்கும் அந்த துவா தெரியும். அந்த அல்லாஹ் ரப்ப ஹாதி தாவத்தி தாமாங்கிற துவாவில ஒரு வார்த்தை வருது, வசீலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா நம்ம வசீலா தேடுறது. ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையிலே நான் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய விஷயங்கள்ல எனக்கு நீங்க ஒரு விஷயம் செய்யணும். யாருக்குமே யாருடைய ஷஃபாத்துமே ஏற்றுக்கொள்ளக்கூடாத நாள்ல உங்களுடைய ஷஃபாத்து ஏற்றுக்கொள்ளப்படுமே யா ரசூலுல்லாஹ், அந்த நாள்ல அப்படிப்பட்ட நாள்ல எனக்கு நீங்க ஷஃபாத் செய்யுங்க, நான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நல்ல அடியான் ஆகணும்னு சொல்லி சஹாபிகள் எல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகை தந்திருந்து அவர்கள் அந்த பாங்குடைய விஷயங்களை கேட்டதாக நமக்கு வரலாறு சொல்லப்படுகின்றது. அன்பிற்குரியவர்கள் அல்லாஹ்வுடையார்களே, இதே போல இந்த பாங்குடைய விஷயங்களிலே மூன்று முஅத்தின்கள் இருந்தார் என்று நாம் சொன்னோம். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு மஹதுரா அவர்கள், அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூணு சஹாபிகளும் அதிகமான முறையிலே பாங்கு சொல்றாங்க. பாங்கு சொன்னதுல பொதுவாகவே பாங்குன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அனைவருக்கும் தெரிந்தது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுடைய பாங்கு ஆரம்ப காலகட்டங்கள் அவங்க பாங்கு சொல்லக்கூடிய நேரத்துல மிகவும் கடுமையாக விமர்சித்தாங்க. எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல பாங்கு சொல்லும் போது ஒரு கருப்பர் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு பிலால் ரலியல்லாஹு அவர்களை கேவலப்படுத்திய சமூகம் அன்றைய காலத்தில் இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் அவர்கள் சட்ட பண்ணாம அல்லாஹ்வுக்கு பயந்து ரசூலுக்கும் பயந்து தங்களுடைய சேவைகளை சேவை செம்மையா நிறைவேற்றிய ஒரு காரணத்தினால் இன்றல்ல இனியுமல்ல கியாம நாள் வரை இந்த பாங்கொலி எல்லா இடத்திலுமே ஒலித்துக் கொண்டும் இருப்பது என்பதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்களே அத்தாட்சி. இப்படி ஒரு பாங்கு சத்தம் வரும்போது நேரத்துல அந்த பாங்குடைய விஷயங்கள் இன்னும் சொல்லப்படுகின்றது. நாம் சொன்னோம் அல்லவா, அபு மஹதூம் ரலில்லா அபு மஹதூரா ரலியல்லாஹு அவங்க சின்ன பையன், சிறுவரா இருக்கக்கூடிய நேரத்துல பக்கத்துல பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அவர் பாங்குக்கு பதில் திரும்ப திரும்ப பாங்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். பாங்கு சொன்ன உடன் சொல்லி அந்த பதிலை சொல்ல சொல்ல எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், யார் அது, ஏதோ சத்தம் வருகிறது, பாங்குடைய சத்தம் வருகிறது, யார் சொல்லுகிறார், கூப்பிட்டு வாருங்கள்ங்கிறாங்க. அப்படி கூப்பிட்டு வரக்கூடிய நேரத்தில் அவர் வரல.
வராம அப்படி தூக்கிட்டு வாங்க அவரை, ஏன்னா சின்ன பெயர், நீங்க தூக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்றாங்க. தூக்கிட்டு வந்த உடனே அந்த அபு மஹ்தூரா ரலியல்லாஹு அன்னவர்களுக்கு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இந்த சத்தம் அருமையான சத்தமா இருக்கின்றதே, மிகப்பெரிய ஒரு பேரன்பிற்குரிய ஒரு பாசத்துக்குரிய ஒரு அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு சொல்லுகளாக இருக்கின்றனவே, குரலும் நல்லதாக இருக்கின்றதே, இந்த குரல் ஈமானுடன் சேர்த்து உங்களுக்கு ஒலித்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். அப்படின்னு சொன்ன உடனே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபியுடைய தலையிலே கையை வைத்து துவா செய்கிறார்கள். துவா செய்து கிட்டத்தட்ட அவர்களை பாங்கு சொல்லி சொல்கிறார்கள், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மதீனாவிலே அவர்கள் அபூ மஹ்துமார் ரலியல்லாஹு அன்னவர்கள் பாங்கு சொன்னார்கள் என்பதாக நமக்கு வரலாறு இருக்கின்றது. எனவே சங்கைக்குரியவர் அல்லாஹ்வின், நாம் பாங்கு சொல்லக்கூடிய ஒரு நேரங்களிலே எந்த ஒரு காலச்சூழ்நிலையுமே எதையுமே நம்மவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும். பள்ளிவாசல்லே மகரிபுடைய நேரங்களிலே பாங்கு சொல்லப்படும் சொன்னால் வெட்டி பேச்சுகள் நிறைய வருது. ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்க, கஜ கஜ. நாங்க நம்முடைய மதின் பாங்கு சொல்றாரு, சில நேரங்கள்ல பேசுறதுதான் சவுண்டா கேட்குது. கண்ணியமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. யார் ஒருவர் பாங்குடைய ஒலிக்கு பாங்குடைய விஷயங்கள்ல கண்ணியமாக நடந்து கொள்ளவில்லையோ அப்படிப்பட்டவருடைய ஹாத்திமா என்று சொல்லக்கூடிய முடிவு, அவருடைய முடிவு காலம் சூல் ஹாத்திமா, கெட்ட முடிவு அவருக்கு ஏற்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு இடத்துல இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கும்போது பார்த்தோம், படிக்கும்போது அந்த ஹதீஸுடைய ஞாபகம் வந்தனால் இந்த இடத்துல சொல்றேன். பாங்கு சொல்லக்கூடிய நேரங்கள்ல யார் ஒருவர் நாம் பேசுகின்றோமோ, மற்ற இடங்கள்ல எப்படி எங்க பேசுவோம் என்னங்கிற தெரியாது, ஆனா மகரிபுடைய நேரங்கள்ல பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லக்கூடிய நேரங்கள்ல ஒரு சில நேரம் கஜபஜன் பேசிக்கிட்டு தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி பேசக்கூடிய மனிதர்களுக்கு மரணிக்கக்கூடிய நேரத்துல கலிமா நாவல வராது. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கும். கண்ணியமான மிகவும் புல்லரிக்கிறது. சொல்லக்கூடிய படிக்கக்கூடிய விஷயங்களையும் கேட்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த பாங்குடைய விஷயங்களிலே நாம் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும், கண்ணியம் கொடுக்க வேண்டும். அதுதான் முதலிலே நாம் சொன்னோம். முத ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய இறையச்சம்படி நடக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கல்புக்கு அவருடைய இறையச்சம் போய் சேர்கிறது என்று சொன்னால் மார்க்கம் எந்தெந்த விஷயங்களிலே கடமையாக்கப்பட்ட விஷயங்களும் சரி, ஹுகூக்குல் வாலித் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி, உலக விஷயங்களும் சரி, ஆகிரத்துடைய விஷயங்களும் சரி, எல்லா விஷயங்களிலும் அதிலும் குறிப்பாக பாங்குடைய விஷயங்களிலே கண்ணியமாக நடந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஈருல வாழ்க்கையும் வெற்றி பெறும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை மேலான அல்லாஹ்வுடையவர்களே. எனவே நாம் பாங்கிற்கு மதிப்பு கொடுத்து பாங்குடைய நேரங்களில் யார் யாரிடம் பேசாமல் பாங்குடைய முடிவிலே சலவாத் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து ஓதி கடைசியில் அந்த தாவத்து தாமா என்று சொல்லக்கூடிய அந்த பாங்குடைய துவாயை ஓதி எல்லாம் அல்லாஹ்வுடைய நல்லருளை பெறக்கூடிய உன்னதவான்களாக நம் அனைவரும் அல்லாஹ் கேள்வராக. வாஹிரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.